Hi everyone, this is Suhail. இன்றைக்கி நம்ம ஒரு சின்னதாக ஒரு சீரீஸ் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோங்க. அதாவது 100 Days 100 movies அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து இப்போ போயிட்டுருக்குல்ல. ஸோ அதே நம்மளும் வந்து கையாளலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோம். Because வந்து கன்சிஸ்டன்சியாக வந்துட்டு நம்ம வீடியோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சேலஞ்சுக்காண்டி இந்த சேலஞ்ச் எடுத்திருக்கோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற படம் வந்துட்டு மட்கா அப்படிங்கிற ஒரு மட்டமான ஒரு படத்தை தாங்க பார்க்க போகிறோம். ரீமேக் படங்க இது. நிறைய படம் ஃபிதா, ஸோ இந்த மாதிரி வந்து படங்கள் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோ தான் இந்த படத்தை நடிச்சிருக்காரு. ரவி தேஜ் அவர் தான். அண்ட் மீனாட்சி அவங்க வந்துட்டு ஹீரோ நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு பெரிய கான்செப்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க. சின்ன வயசுலேருந்து வந்துட்டு ஒருத்தவன் கஷ்டப்பட்டு மேலே வரான். அந்த பில்லா, கேஜிஎஃப் எல்லாத்தையும் கலந்து எடுத்து வச்ச மாதிரி ஒரு படம் இருந்துச்சுன்னா அந்த படம் தான் இது. நம்ம ஒன் டைம் வாட்சபிள்னா அதாவது பொழுது போகலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து வாட்சபிள் பண்ணலாங்க. மற்றபடி வந்து இந்த படத்தை போய் சின்சியரெல்லாம் பார்த்துட வேண்டாம். ஸோ இதோட நான் முடிச்ச கிளம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. இந்த படத்தை பார்த்துருந்தாலும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. Take care, bye.